அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க நம்ம வந்து டீ கடை சமோசா செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். மைதா மாவு 2 பவுல் வச்சுருக்கேங்க. பவுலில் வந்து 2 கப்பு மைதா மாவு போட்டிருக்கேன். உப்பு தேவையான கொஞ்சம் போட்டிருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசையணும். சப்பாத்தி மாவு அளவுக்கு நம்ம பிசைஞ்சுக்குவோம். நல்லா ஊற வைக்கணுங்க. ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். இப்போ ஸ்டப்பிங் தயார் பண்ணலாம். சட்டி வச்சுருக்கேன், ஆயில் ஊற்றிருக்கேன். பல்லாரி வெங்காயம் 2 வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், அது போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். அடுத்து மிளகாத்தூள் அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் கொஞ்சம் போடுறேன். மிக்ஸ் பண்ணிவிடுவோம். பச்சை மிளகா ஒன்று வெட்டி வச்சுருக்கேன், அதையும் போடுறேன். உப்பு தேவையான அளவுக்கு போட்டுடலாம். நான் வந்து இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து நான் வந்து பட்டாணி, பச்சை பட்டாணியும் சிக்கனை போட்டு செஞ்சுருந்தேங்க, பொரியல் மாதிரி. அதான் இதில் இந்த வெங்காயத்தில் கொஞ்சம் போடுறேன், சூப்பராக இருக்கும். இந்த இதாங்க பச்சை பட்டாணியும் சிக்கனை வேக வச்சது. நான் மதியானம் லஞ்சுக்கு பொரியல் செஞ்சுருந்தேன், அது இருக்குது, அதையும் போட்டிருக்கேன். இது இல்லாதவங்க உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் உருளைக்கிழங்கும் வெங்காயமும் போட்டு செஞ்சால் சூப்பராக இருக்கும். அதுதாங்க ரெடி ஆகிடுச்சு. ரெடியாக இருக்குது பாருங்கள். இதை எடுத்து வச்சுக்கலாம், ஆற வச்சுக்கலாம். இப்போ மாவை தேய்ச்சிருவோம். நல்லா மெலிசாக தேய்க்கணும். டேரெக்டாக நம்ம எப்படியும் செய்ய போகிறதில்ல. இதை வந்து சட்டியில் போட்டு நம்ம வந்து இந்த லேசாக பாதி வேக்காட்டில் வேக வச்சு நம்ம எடுக்க போகிறோம்.
டீ கடைக்காரங்களாம் அப்படி தான் செய்வாங்க. அதான் அந்த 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 சமோசா வந்து அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும். டீ கடையில் வாங்கி சாப்பிட்ற சமோசா. எல்லாத்தையும் தைச்சி எடுத்து வச்சுக்குவோம் இந்த அளவுக்கு. இப்போ சட்டியில் சுடுறது வந்து காமிக்கிறேன். எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். ரொட்டி தைக்கிற கட்டை வச்சு ரொட்டி சட்டி வச்சுருக்கேன். இப்போ ஒன்று உள்ளையாக போட்டு பாதி வேக்காடு வேக வச்சு எடுத்துக்கணும். ஃபுல்லாக வேக வைக்கக்கூடாது. ஃபுல்லாக வேக வச்சாக்கா நம்ம வந்து சமோசா மடிக்க வராது. ஒன்று ஒன்றா அதே மாதிரி பாதி வேக்காட்டை எடுத்து வச்சுக்கிட்டுவோம். இந்த மாதிரி செஞ்சால் தாங்க அந்த கிறிஸ்பினஸ் வரும் நல்லா. இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த கார்னர்லலாம் நல்லா கரெக்டாக நம்ம வெட்டி வச்சுக்குவோம். இதுவும் நம்ம வீணாக்க போகிறதில்ல. இதை வந்து ஸ்நாக்ஸ் மாதிரி நான் செய்ய போகிறேன், அதையும் காமிக்கிறேன். 4 கார்னரையும் நல்லா கரெக்டாக கட் பண்ணிக்குவோம். கரெக்டாக வந்துடுச்சு. இப்போ சென்டரில் நம்ம திருப்பி கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், எனக்கு 8 வில்லை கிடச்சிருக்கு. எப்படி மடிக்கிறதுன்னு காமிக்கிறேன். முதல் ஒரு கார்னரை இப்படி கொண்டு வரணும். இப்படியே மடிக்கலாம். இன்னொரு மெத்தடும் காமிக்கிறேன். இது ஈஸியாக உங்களுக்கு புரியும், அதனால் இப்படி காமிக்கிறேன். முதல் கார்னரை மடிச்சுட்டு நம்ம வந்து மைதா மாவு பேஸ்ட் மாதிரி செஞ்சு வச்சுக்கணுங்க. இல்லாட்டி பிரிஞ்சிடும். ஸ்டப்பிங்கை வந்து கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு மேலேயும் அப்ளை பண்ணிக்கணும் மைதா பேஸ்ட்டு. அப்போ தான் பிரியாமல் இருக்கும். இது ஈஸியான மெத்தட், உங்களுக்கு புரியும்.
நான் மோஸ்ட்லி அடுக்கு சமோசா வந்து 2-3 லேயரை வச்சு நான் அப்புறம் செய்வேன், அதுதான் நான் செய்வேன். இது வந்து டீ கடை சமோசா நான் இப்போ முத முதல் செய்கிறேன். எல்லா இடத்துலையும் நம்ம வந்து கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கணும், இல்லாட்டி பிரிஞ்சிடும் மைதா மாவு பேஸ்ட்டை. பாருங்கள், கரெக்டாக வந்துச்சு பாருங்கள். இன்னொன்று காமிக்கிறேன். இது பொட்டலம் மடிப்போம்ல, அதே மாதிரி நம்ம மடிச்சுக்கலாம். பாருங்கள், பொட்டலம் மடிக்கிற மாதிரியே அது இருக்கும். ஸ்டெப்பிங் உள்ள வச்சிடலாம். பேஸ்ட் அப்ளை பண்ணிக்குவோம், மைதா மாவு பேஸ்ட்டு. இதுவும் ஈஸி தான் இப்படி செய்கிறதும். நான் எல்லாத்தையும் செஞ்சு வறுக்கும் போது காமிக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ கரெக்டாக வந்துருக்கு பாருங்கள். இப்போ சட்டியில் ஆயில் ஊற்றிருக்கேன். நல்லா சூடு வந்துருச்சு. சூடு வந்த பிறகு தான் நம்ம போடணும், அப்போ தான் நல்லா பொரியும். போடும்போது முத முத போடும்போது நல்லா சூடாக இருக்கணும். அப்புறம்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. அது மேலே வெந்துடும், உள்ளே வந்து வேகாது. எப்படி நல்லா பொரிஞ்சு வருது பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். டீ கடை சமோசா சாப்பிட்ற அதே மாதிரியே இருக்குது இது. நல்லா சவக்காக எடுக்கணும். இந்த கலரில் தான் இருக்கணும் பாருங்கள். சூப்பராக இருந்திருக்கு. எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இப்போ நம்ம வெட்டி வச்சுருந்தோம்னா கார்னர்லலாம் சின்ன சின்ன பீஸாக அதை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டோம், அது பொரித்து எடுத்துக்கிட்டலாம்.
ஸ்நாக்ஸ் மாதிரியே இருக்குங்க இதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், நம்ம செஞ்ச சமோசா சூப்பர் ரெடியாக வந்துருச்சு பாருங்கள். டீ கடை சமோசா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு என் சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. இதை பாருங்கள், நம்ம காலையில் வெட்டி வச்சுருந்தோம்ல, அதை நான் வந்து ஸ்நாக்ஸ் மாதிரி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது வந்து மேகி மசாலா பாக்கெட் இருக்குது, நான் எப்போதும் வச்சுருப்பேன். பொரியலுக்கு போட்டுக்குவேன், இந்த மாதிரி இதுக்கும் ஸ்நாக்ஸ்க்கும் போட்டுக்குவேன். இதை கொஞ்சம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். சில்ட்ரன்ஸ்லாம் தான் விரும்பி சாப்பிடுவாங்க இதை. எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும், ரெண்டுமே நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.